யோசுவா 3ஆம் அதிகாரம். இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தை போய் சென்றடைகிறதுக்கு யோர்தானை கடக்கணும். அந்த யோர்தான்ல கால் மிதிக்கிற தருணத்தை தான் இந்த அதிகாரத்துல நம்ம பார்க்க போறோம். யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் சீத்தீம்லேருந்து பிரயாணம் பண்ணி யோர்தான் வரைக்கும் வராங்க. அந்த ராத்திரி அங்கே தங்கிட்டு 3 நாள் சென்றதுக்கு அப்புறமா அதிபதிகள் ஜனங்களிடத்துல கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற லேவியரான ஆசாரியர்களை பார்த்த உடனே, நீங்க உங்க இடத்துல இருந்து புறப்பட்டு அவங்க பின்னாடி போங்க, உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில 2000 முழ தூரமாவது இடைவேளை இருக்கணும்னு சொல்றாங்க. யோசுவா ஜனங்களிடத்துல உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க, நாளைக்கு கர்த்தர் உங்க நடுவுல அற்புதங்களை செய்வார்னு சொல்றான். அதுக்கப்புறமா ஆசாரியர்களிடத்துல நீங்க உங்க உடன்படிக்கை பெட்டியை எடுத்துட்டு ஜனங்களுக்கு முன்ன நடந்து போங்கன்னு சொல்லி ஜனங்களை வழி நடத்துறான். இஸ்ரவேல் ஜனங்களை இத்தனை ஆண்டு காலங்களா வழி நடத்தி வந்தது மோசே. இப்போ யோசுவாவுக்கு தான் தனிச்சு அந்த இடத்துல நின்று எப்படி இந்த ஜனங்களை வழி நடத்த போறோமோங்கிற ஒரு பயம் அவனுடைய இருதயத்துல வந்திருக்கும். இப்போ இந்த இடத்துல கர்த்தர் யோசுவா இடத்துல என்ன சொல்றார் பாருங்க. நான் மோசேயோட இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்னு சொல்றாரு. கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து கர்த்தரை மாத்திரம் உறுதியா பிடிச்சு கொண்டு யோசுவா ஜனங்களை வழி நடத்தினா. கர்த்தர் யோசுவாவோட இருக்கிறாருங்கிறத ஜனங்கள் அறியும்படி இந்த இடத்துல கர்த்தர் செய்த அற்புதத்தை தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். யோசுவா 12 பேரை ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒருத்தரா பிரித்தெடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அவங்களிடத்துல சொல்றான். உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களுடைய உள்ளங்கால் யோர்தானுடைய தண்ணியில பட்ட மாத்திரமே மேலிருந்து ஓடி வர யோர்தானுடைய தண்ணி ஓடாம ஒரு குவியலா நிற்கும் அப்படிங்கிறத அவங்களிடத்துல சொல்றான். ஜனங்கள் யோர்தானை கடந்து போக அவங்க கூடாரத்திலிருந்து புறப்பட்டாங்க. ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டிய ஜனங்களுக்கு முன்னாடி சுமந்து கொண்டு யோர்தான் வரைக்கும் வந்துட்டாங்க. ஆசாரியர்களுடைய கால்கள் தண்ணீர்ல ஓரத்துல பட்ட உடனேயே மேலிருந்து ஓடி வந்த தண்ணி அப்படியே நின்று சார்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலா குவிஞ்சு நின்னுச்சு. உப்பு கடல் என்னும் சமமான வெளியின் கடலுக்கு ஓடி வர தண்ணி அப்படியே பிரிஞ்சு ஓடிடுச்சு. அப்போ ஜனங்கள் எரிகோக்கு எதிர நடந்து போனாங்க. ஜனங்கள் எல்லாரும் யோர்தானை கடந்து போற வரைக்கும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தான்ல தண்ணீர் இல்லாத அந்த தரையில காலூன்றி நின்னாங்க. அப்போ இஸ்ரவேலர்கள் எல்லாரும் அந்த தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியா யோர்தானை கடந்து போனாங்க. இதோடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த அதிகாரத்துல அடுத்த வீடியோல பார்க்கலாம்.